கஷ்டமல்ல கொடுக்க முடியாது

ಮೂರು ಮಂದಿ ಕಾಲ ತರ ಕಡುಕ್ಕೋಲಿ ನಿನ್ನ ನನ್ನ ಕದಿಯಾ ಅಂತ ಮಾತನಾಡೋ

போச்சு அண்ணா. என்னடா? தேவंतரவா. தமா, பேசச்சாவா? ஆளே என்ன சித்தன் நீ. கால்ல வந்த சின்ன லச்ச நான் டான்ஸ் ஆவலி. ஆ சரி, இந்த நாடு எது கண்ணா? இங்கوني. தம்மராடு நீ நிக்காத. தேசந்திரா வாடா. அண்ணே, நீ நின்னாடா, ஆறா நைலக்க போதலன்னா. சரி, நீ தேவரோட చెప్పుlene. எடுத்துக்கோ. Ne, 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 చెప్పిందే మా అమ్మ చెప్పింది దేశాలు వెళ్లేదు దేవుడికి వెళ్ళింది వచ్చింది అయినా మీ ఇంకా ఎవడే రా അന്ന് വീണ്ടും എപ്പോഴാണ് ഞാന